அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்த பல தவறுகளுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான மூன்று காரியங்களை நபி அவர்கள் ஒரே நேரத்தில் குறிப்பிட்டு, இந்த மூன்று தவறுகள், மூன்று பாவங்கள், இதில் ஏதேனும் ஒன்றில் நீங்கள் ஈடுபட்டாலும் அது உங்களை மறுமை நாளில் பெரும் சீரழிவுக்கு கொண்டு போய் விட்டுவிடும் என்பதை ஒரு அழகான வார்த்தையை கொண்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். சலாசத்துன், ஒரு மூன்று சாரார்கள் இருக்கிறார்கள். லா எந்துருல்லாஹு இலைஹிம், அல்லாஹ் அவர்களை தன் கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான் கியாமத் நாளில். ஒலாயு ஜக்கீஹிம், அவர்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்த மாட்டான். உலகும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனைகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மூன்று சாரார்கள் நாளை மறுமையில் கடும் வேதனைகளில், கடும் அவதிகளில் அவர்கள் ஈடுபட்ட நிலையில் இருப்பார்கள் என்று நபி அவர்கள் சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஒமாஹும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த மூன்று சாரார்கள் யார் அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எவன் ஒருவன் தன்னுடைய கீழாடையை கிரண்டை காலுக்கு கீழ் தரையில் இழுபடும்படியாக அமைத்து கொண்டு நடந்து செல்கிறானோ இவன் அந்த மூவரில் ஒருவன். இரண்டாவது நபர் பொய் சத்தியம் செய்து தன்னுடைய பொருளை, வியாபாரத்தை அவன் நடத்தி கொண்டிருப்பான். மக்கள்கிட்ட ஒரு பொருளை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக மோசடி செய்வது என்பது வேற. அவன் அழுகிய பழத்தையோ கெட்டுப்போன பொருளையோ நல்ல பொருள் என்பதை போன்று கொடுப்பதே பெரிய பாவம். மோசடி செய்வது அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் பெரும் தண்டனை பெற்று தரும்.
இவன் மோசடி செய்கிறான் என்பதை மட்டுமல்லாமல் படைத்த இறைவனவர் அதுக்கு துணைக்கு கூப்பிடுறான். அல்லாஹ் மேல சத்தியமாக இது நல்ல பொருள் தான் என்பதை, அது மோசமான பொருள் என்று தெரிந்தோ அல்லது அதுல வேற ஒரு பலகீனம் பிரச்சனை இருக்கிறது என்பதை தெரிந்து பொய் சத்தியம் செய்து தன் பொருளை விற்பவன். மூன்றாவது நபராக நபி அவர்கள் செய்தார் சொன்னார்கள், செய்த உதவியை சொல்லி காட்டக்கூடியவன். யாராவது ஒருவர் இன்னொருவருக்கு ஒரு உதவியை செய்திருப்பார். அந்த உதவியை பல நேரங்களில் அவன் நினைவுபடுத்தி கொண்டே இருப்பான். இவர்கள் மூவருமே மறுமை நாளில் அல்லாஹுடைய கருணை கண் படாத நபர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், இவர்களுக்கு கொடுமையான தண்டனைகள் நாளை மறுமையில் இருக்கிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். நீங்க இந்த மூன்று காரியத்தையும் பார்த்தால் இந்த மூணு பெரிய தப்பாவே நம்ம நினைக்க மாட்டோம். நம்ம இயல்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிற வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக கலாச்சாரத்தை பொறுத்தவரை இந்த மூணெல்லாம் பாவத்தை பட்டியல சேர்க்க மாட்டோம். மது அருந்துறது ஒரு பாவம், வட்டி வாங்குறது திருடுறது ஒரு பாவம், கொலை செய்வது விபச்சாரம் பண்றது ஒரு பாவம்னா இயல்பாவே அது பாவம் தான். மார்க்கன்னு சொல்லலைனாலுமே அது பாவம் நம்ம புரிந்து வைத்திருப்போம். நம் உள்ளம் அதை அப்படித்தான் தூண்டும். ஆனால் இந்த மூன்று காரியத்தை நம்ம பாவம்ன்ற இடத்த கன்சிடர் பண்ண மாட்டோம். இஸ்லாமிய மார்க்கம் இது பாவம் என்பது மட்டுமல்ல, பெரும் பாவங்களில் உள்ளது, உங்களை மறுமை வாழ்க்கை நாசப்படுத்தக்கூடிய காரியம் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அதுல முதல் காரியத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கிரண்டை காலுக்கு கீழ் ஆடையை அணிந்து அந்த ஆடை தரையில் இழுபடும்படியாக ஒருவன் இழுத்து கொண்டு நடந்து செல்வானேயானால் அவனை அல்லாஹ் எப்படி பார்க்கிறான, பெருமை பிடித்தவனாக பார்க்கிறான். ரசூல்லா இதை கடுமையா தடுத்திருக்கிறாங்க. இப்படி ஒரு காரியத்தை செய்யாத அப்படிங்கறத ரசூல்லா பல நேரங்களில் மக்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இது பெண்ணுக்கு ஆணுக்கு மட்டுமில்ல, பெண்ணுக்குமான ஒரு சட்டம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தன் சக சபையோரோடு இருக்கும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, என்னுடைய கீழாடை சில நேரங்களில் நான் கவனக்குறைவோடு இருக்கும் போது கீழே படுது, தரையில் பட்டு விடுகிறது. அப்ப நான் அந்த தண்டனைக்குரிய நபரா மாறிடுவேனா? அப்படி ஒருவேளை மாறுவேன்னா நான் என்னை மாத்திக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத அல்லாஹுடைய ரசூல் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபூபக்கரை, நீங்கள் பெருமையோடு நடக்கிற நபர் இல்லை. இப்ப இந்த செய்தியை வைத்துக் கொண்டு சில மக்கள் வாதம் கற்பிப்பது எப்படி அப்படின்னா, பெருமையோட இருந்தாதான் தரையில இழுபடுபடியாக நடக்கக்கூடாது, பெருமை நம்ம உள்ளத்துல இல்லைன்னா நம்ம என்ன செய்யலாம்னா தரையில் பட்டாலும் தப்பு கிடையாது ரசூலுல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அவர்களுடைய பண்பாட்டை உணர்ந்து சொன்ன வார்த்தை, நீங்கள் பெருமையோடு நடப்பவர் இல்லைன்னு. நபி மாறி நம்ம பெருமை, அபூபக்கரை போன்று பெருமையோடு நடக்காத நபர்களில் நாம இல்லை, அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவாதம் நமக்கு இல்லை. நமக்கு மார்க்கம் சொல்லி தந்த அடிப்படைகளில் ஒன்று, கரண்டை காலுக்கு கீழ் அல்லது தரையில் இழுபடும்படியாக ஆடையை அணிந்து கொண்டு செல்வதை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் நமக்கு தடுத்திருக்கிறார்கள். ஒருவேளை ஒரு நேரம் கவனக்குறைவா இருந்து நம்முடைய ஆடை தரையில் இழுபடும்படியாக இருப்பதை நாம கவனிக்கலைன்னா, இதுதான் கவனிக்கவில்லை என்பதனால் குற்றம் ஆகாதே ஒழிய மற்றபடி இது பெரும் பாவமாக பார்க்கப்படுவதை நம்மால் இந்த செய்தியின் மூலமாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. எந்த அளவுக்கு அந்த மக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் இதை கடுமையா பார்த்தாங்க அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு குத்தப்பட்டார்கள், கொலை செய்யப்படக்கூடிய ஒரு நிலை நிகழ்வு. ஒரு சில ஒன்று இரண்டு நாட்கள் அவர்கள் உயிர் ஊசலாடி கொண்டு இருந்த நிலையில வஃபாத் ஆகிறாங்க. அப்ப அவங்கள பார்க்கறதுக்கு ஒருத்தர் நோய் நலம் விசாரிக்கிறதுக்கு ஒருத்தர் வராரு. அவர் கரண்ட காலு கீழே ஆடை அணிந்திருக்கிறார். உமர் ரலியல்லாஹு பார்த்த உடனே கண்டிக்கிறாங்க, இப்படி நீ போடாத. அவர் சாகர நிலையில இருக்கிறார், சாகும் நிலையில கூட அறிவுரை தருகிறார், இப்படி நீ போடாத, இது ஒரு அசுத்தமான ஒரு காரியம், ஆடை கொஞ்சம் மேல உயர்த்தி கட்டு அப்படின்னு சொன்ன ஒரு நிகழ்வை உமர் ரலியல்லாஹு அவருடைய வரலாற்றிலிருந்து பார்க்க முடியுது. அதனால இது உமருடைய கூற்று தான், அதுல மாற்றம் இல்லை. ஆனா நம்ம எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னா, சஹாபாக்கள் யாவருமே ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பில் வந்தவர்கள், இதை ஒரு பெரும் பாவமாகத்தான் குற்றமாகத்தான் பார்த்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இரண்டாவது தவறாக நபி அவர்கள் சொல்கிறார்கள், பொய் சத்தியம் செய்து தன்னுடைய பொருளை விற்கக்கூடியவன், தான் வைத்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி அதை ஒருத்தன்ட்ட விற்கிறான், அது குண்டூசியாகவும் இருக்கலாம், ஏரோப்ளேனாகவும் இருக்கலாம், ஒரு நிலமாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், எதுவாகனாலும் இருக்கலாம். அந்த பொருளை அந்த நபர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமேங்கிறதுக்காக வேண்டி இவன் பொய் சத்தியம் சொல்கிறான். அல்லாவின் மீது பொய் சத்தியம் பேசக்கூடியவன், பொய் சத்தியம் செய்யக்கூடியவன், அதுவே பெரும் பாவம். மார்க்கம் எச்சரிக்கை செய்கிறது. இப்போ சத்தியத்தை இவர்கள் கேடயமாக ஆக்குகிறார்கள், இவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானவர்கள் என்று திருக்குர்ஆன் பேசுது. சத்தியத்தை ஒருபோது கேடயமாக்க கூடாது. இந்த சத்தியத்தை சொல்லிட்டா நாலு பேர் நம்பிடுவான், பொருளை வாங்கிடுவான் என்று ஒருவர் அல்லாவை இழுத்து பொய் சத்தியம் செய்வாரே ஆனால் அவர் அல்லாவிடத்தில் கடும் குற்றத்துக்குரிய நபராக இருப்பார். பொருளை, தவறான பொருளை அது கொண்டு போய் சேர்க்கக்கூடாத ஒரு பொருளை கொண்டு போய் சேர்ப்பதே மோசடி என்று மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளில் சில அடியார்கள் வருவார்கள். அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், நின்ற நிலையில் நின்ற நிலையில் இருப்பார்கள். ஆனால் குனிந்து அவர்களுடைய தலை, அவர்களுடைய முகப்பகுதி கால்களை தொடுகின்ற அளவுக்கு குனிந்து நிற்பார்கள். அது ருக்குல குனிகிற மாதிரி இல்லை, அது ஒரு சமநிலையில குனியிறது, தலை கால் வரைக்கும் போயிடும். அப்படி ஒரு நிலையில குனிந்து கொண்டு வருவார்கள்.
அவர்களுடைய பிட்டத்தில் வந்து ஒரு பெரும் கொடி ஒன்று சொருகி இருக்கும். மிகப்பெரிய கொடி ஒன்றை அல்லாஹ் சொருகி இருப்பான். அதனால தான் எந்திக்க முடியல. இந்த பிட்டத்துல கொடி சொறி உள்ள சொருகி இருப்பதனால தான் அவரால் எந்திக்க முடியல. அப்படி சொருகப்பட்ட நிலையில் இருக்கிற அந்த கூட்டத்தாரை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இவர்கள் யாவரும் உலகத்தில் மோசடி செய்தவர்கள். அவர்களுடைய மோசடிக்கு ஏற்றவாறு கொடி நீளமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். சின்ன சின்ன மோசடியும் இருக்கு. பல கடைக்காரன் நூறு ரூபால மோசடி பண்ணுவான். ஒரு நாட்டினுடைய அதிபர் பல ஆயிரம் கோடி ரூபால மோசடி பண்ணுவான். மோசடிகள்ல விரட்டி இருக்குல்ல, மோசடிக்கு ஏற்றவாறு அவர்கள் இந்த கொடிகளை சொருகிய நிலையில் அவர்கள் மறுமை நாள்ல வருவாங்க. இதை வைத்து அடையாளம் கண்டு கொள்ளலாம், இவெல்லாம் மோசடிக்காரன், ஏமாத்து பேர்வழி அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம் நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இந்த காரியமே பெரும்பாவம் எனும் பொழுது அந்த பாவமான காரியத்துக்கு படைத்தவனை துணைக்கு அழைப்பதுதான் இந்த சத்தியம் செய்வது. இது மறுமை நாள கடுமையான பாவத்தம் பாவமாக பார்க்கப்படுகிறது என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். மூன்றாவது நிலையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பெரும்பாலான மக்கள் இதை தப்புனே புரிந்து கொள்வது கிடையாது. தான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் இவனுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கிறேன், ஒரு நாளாவது நினைச்சு பார்த்தானா அப்படிங்கிறதுனால அந்த காரியத்தை சொல்லி காட்டுவார்கள். சொல்லி காட்டுவதை ரெண்டு சாராருக்கு அல்லாஹ் இயல்பாக அனுமதி கொடுத்திருக்கிறோம், அது மறுக்கலாம் முடியாது. தாய் தந்தையர்கள் பிள்ளை கிட்ட சொல்லி காட்டுவாங்க, உன்னை நான் தாண்டா பெத்தேன், உன்னை நான் எவ்வளவு சிரமம், இதெல்லாம் சொல்லி காட்டுறதுல வராது, மார்க்கம் தடுத்ததுல வராது. உம்மா சொல்லி காட்டத்தான் செய்வாள், தந்தை சொல்லி காட்டத்தான் செய்வார். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா நான் உன்னை வளர்த்து ஆளாக்கி உட்கார வச்சிருக்கிறேன், இன்னைக்கு நீ இப்படி நன்றி கட்டத்தனமா என்று நடக்கிறியேன்னு ஒரு வாப்பாவோ உம்மாவோ பிள்ளை கிட்ட சொன்னா அது இந்த பாவத்துல வராது. ஒரு கணவர் மனைவி கிட்ட சொல்றாரு, நீங்க உன்னை நான் தானே இவ்வளவு தூரம் பராமரிக்கணும், அவர் பராமரிக்கிறாரா இல்லையா? அப்ப அவர் பராமரிக்கணுங்கிறது அவருக்கான கடமை, அவர் கட்டுப்படணுங்கிறது இந்த அம்மாவுக்கான கடமை, மனைவிக்கான கடமை. அவங்க அவங்க கடமையை செய்யலைங்கும் போது இவர் தான் கடமை செய்ததை சொல்லி காட்டுறது என்ன கிடையாது, தப்பு கிடையாது. உன்னை நான் எவ்வளவு தூரம் நான் கண்ணில் வச்சு தாங்கிக்கிட்டு இருக்கிறேன், என் சொல்படி நீ கேட்க மாட்டேங்கிறிய, மாறி செய்றிய அப்படின்னு ஒரு கணவர் மனைவி கிட்ட பேசுவாரே ஆனால் அதுல எதுல வராது. இதெல்லாம் தன்னுடைய கடமையை எதிர்பார்க்கக்கூடிய மக்கள், தனக்கு செய்ய வேண்டிய காரியத்தை எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய நிகழ்வு. இதையெல்லாம் மார்க்கம் தடுக்கல. நீங்கள் செய்த உதவியை சொல்லி காட்டக்கூடாது. அம்மா அப்பா பிள்ளைக்கு உதவியெல்லாம் பண்ணல, கணவர் மனைவிக்கு உதவி பண்ணல, நான் உனக்கு செய்யக்கூடிய காரியத்துக்கு நீ பகரம் செய்ய போற. அம்மா அப்பா இன்னைக்கு நம்ம குழந்தையா இருக்கும்போது செய்யக்கூடிய காரியத்துக்கு எதுக்கு செய்யறாங்க, நாளைக்கு அவன் நமக்கு செய்வான் அப்படின்னு. இவங்க யாரும் உதவி செய்யல. உதவி செய்யக்கூடிய நபர்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி உதவி பண்றீங்கல்ல, அப்படி நீங்கள் உதவி செய்தால் வாய் மூடிருங்க. நீங்கள் உதவி செய்ததனால் அவர்கள் உங்களுக்கு நல்லதையும் செய்யலாம், ஒருவேளை துரோகத்தையும் பண்ணலாம். நீங்க உதவியை பண்ணாத மாதிரி அவன் கடந்தும் போகலாம். என்ன இப்படி நடக்கிறானே, நான் இவனை எப்படியெல்லாம் கவனிச்சேன் அப்படின்னு உங்களுக்கு உள்ளத்துல உறுத்தும். உறுத்துற வரைக்கும் தப்பு இல்லை. அந்த உறுத்தலை வெளிப்படுத்திட்டீங்கன்னா அது பாவமாயிரும். நீங்கள் இறை திருப்திக்காகத்தானே செஞ்சீங்க அப்படின்னா நீங்க சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும்.
ரசூலுல்லாவிடத்துல எவ்வளவோ வாங்கி பெற்ற அந்த மக்கா காஃபிர்கள் தான் ரசூலுல்லாவை நிராகரித்தார்கள், உதறி தள்ளினார்கள். எல்லாருமே அன்றைக்கு ரசூலுல்லாவை எதிர்த்தவர்கள் அத்தனை பேருமே பணக்காரர்கள் கிடையாது, அதுல ஏழைகளும் உண்டு. அத்தனை பேருமே இப்போ உயர்ந்தவர்கள் கிடையாது, தாழ்ந்தவர்களும் உண்டு. அப்ப எதிர்க்கும் போது இவரை கொண்டு நம்ம எவ்வளவு பயனடைஞ்சிருக்கோம் நாற்பது வருஷ காலத்துல அப்படின்னு யாரும் நினைக்கல. பல பேர் அல்லாஹுடைய ரசூலை எதிர்க்க செய்திருக்கிறார்கள். ஒரு சில பேரெல்லாம் நபித்தோழர்கள்ட்ட வாங்கி சாப்பிட்டவர்கள் உண்டு, தர்ம தர்மமாகவோ. அவ்வளவு ஏன் அபூபக்கர் ரத்தியல்லான் அவர்கள் அவர்களிடத்தில் பெற்ற வாங்கி பெற்று வாழ்ந்த பல காஃபிர்கள் உண்டு. ஹுதைபியா உடன்படிக்கையில் அது வெளிப்படும். ஒரு முறை ஹுதைபியா உடன்படிக்கையில் ஒரு மக்கா காஃபிர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து பேசுகிறார்கள். என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த தோழர்கள் எல்லாம் நம்பி நீங்க இப்படி பண்ணாதீங்க, நாளைக்கு எப்படினாலும் இந்த தோழர்கள் உங்களை விட்டு ஓடிடலாம் அப்படின்னு அவன் அவன் குத்துறான். அந்த காஃபிர் என்ன செய்யறார் அப்படின்னா, ஒரு குத்தலுடைய ஒரு வார்த்தையை பேசுகிறார். நீங்க தோழர் இருக்கிறாருங்கிற நம்பிக்கை எங்களோட யுத்தம் பண்றீங்க, இப்போ ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கிறீங்க, நாளைக்கு எப்பனாலும் உங்களை விட்டு கை விட்டுட்டு ஓடிடலாம் அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு கடுமையான கோபம். நாங்க எங்க நபி விட்டுட்டு போவோமா அப்படின்னு சொல்லி ஒரு அரபு உலக மக்கள்கிட்ட இருந்த ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி அந்த நபரை திட்டுகிறார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த வார்த்தை பேசக்கூடாது, மார்க்கத்துக்கு விரோதமான ஒரு வார்த்தை. ஆனா எமோஷனலா அந்த வார்த்தை வந்துருச்சு. உடனே அந்த நபர் கேட்கிறார், இவர் யாரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. இவர் அபூபக்கர், அபூ குஹாஃபாவுடைய பையன் அபூபக்கரா, இவரை கொண்டு நான் எவ்வளவோ நன்மை அடைஞ்சிருக்கிறேன், ஒருவேளை அடையாம இருந்திருந்தோம்னா இவருக்கு நான் இங்கே பதில் கொடுத்திருப்பேன் அந்த வார்த்தைக்கு அப்படின்னு ஒரு காஃபிர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட பேசிய நிகழ்வை நீங்க ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம். அப்ப எமோஷனல்ல வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு அந்த காஃபிர் நபர் என்ன சொல்றாரு, இவரை கொண்டு நான் நிறைய பயன் அடைஞ்சிருக்கிறேன் மக்கால ஒரு நேரம், இவராலும் இவருடைய குடும்பத்தாராலும், ஒருவேளை அப்படி இல்லைன்னா நான் பதில் கொடுத்திருப்பேன், இப்போ அவர் பேசின வார்த்தைக்கு நான் என்ன பண்ணியிருப்பேன், பதில் பேசி இருப்பேன் என்று ஒரு காஃபிர் சொல்லுங்க. அப்ப அவர்கிட்ட கூட என்ன இருக்கு, நன்றி உணர்வு என்பது இருப்பதை பார்க்க முடிகிறது. அப்படி நன்றி உணர்வோடு மக்கள் செயல்படணும். ஒருவேளை செயல்படலைன்னா கூட இவன் செயல்படலை நீங்க சொல்லி காட்டுறீங்கன்னா, இவனுடைய மருத்துவ செலவை நான் பார்த்துக்கிட்டேன், வீடு கட்ட நான் கடன் கொடுத்தேன், இவன் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சேன், இவன் பையனை நான் படிக்க வச்சேன், இவனுக்கு நான் எவ்வளவு உதவி பண்ணியிருக்கிறேன் தெரியுமா என்று ஒருவருக்கு செய்த இறை திருப்தியை நாடி செய்த ஒரு உதவியை நீங்கள் சொல்லி காட்டுவீர்களே ஆனால் அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க மாட்டான். கூலி என்கிட்ட எதிர்பார்ப்பேன் தானே நீ அவனுக்கு உதவி செஞ்ச, இப்ப என்ன கூலி நீ அவன்கிட்ட எதிர்பார்க்கிற, அப்ப அவன்கிட்ட எதிர்பார்க்கிற நீ என்கிட்ட எதிர்பார்க்காத, என்கிட்ட நீ கேட்காத என்று இறைவன் நாளை மறுமை நாளில் அந்த அடியார்களை கடுமையாக தண்டிக்கிறான் என்பதை பார்க்க முடிகிறது. இப்ப இதுல ஒரு கேள்வி வரும், நாங்க என்ன வேணுக்குன்னா சொல்லி காட்டணும், சொல்லி காட்டுற மாதிரி அவன் நடக்கிறான், நடக்கத்தான் செய்வான். அவன் நடந்தும் தான் நம்ம சொல்லக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது.
அவன் நடக்கவே இல்லை நம்ம சொல்லி காட்டுறோம் நீங்க, அது பாவத்துல இன்னும் உச்சமா போயிடும். அவன் கரெக்டா நன்றி உணர்வோட நடக்கிறான், ஆனாலும் அப்பப்ப சொல்லி காட்டுறோம் நீங்க, அது இன்னும் மோசமான பாவமா மாறிடும். அவன் நன்றி கட்ட செயலை நமது குடும்பத்தாரோ நம்ம அண்டை வீட்டாரோ நமக்கு தெரிஞ்சவனோ தெரியாதவனோ வெளிப்படுத்தும் போது வாய் சும்மா இருக்காது. இவன் நம்மளை கொண்டு வளர்ந்தான், ஒண்ணுமே இல்லாதவனா இருந்தான், நான் தான் இவனை வளர்த்து விட்டேன் அப்படின்ற அந்த வார்த்தை வெளியே வந்துடும். அதை வராமல் நீங்கள் கட்டுப்படுத்தி நான் அல்லாஹ் கண்டதை செஞ்சேன், அவன் எனக்கு பதில் உபகாரணம் செய்யணும்னா செஞ்சேன், செய்யல, அதனால் நான் பொறுமையாக இருக்கிறேன்னு போயிடணும். திருமறை குரானில் ஒரு வசனத்தை பார்க்கலாம். வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வ யதீம வ அசீரா. அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் உணவளிப்பார்கள். யாருக்கெல்லாம் என்றால் யத்தீம் அனாதைகளுக்கு, மிஸ்கீன் ஏழைகளுக்கு, வ அசீரா சிறைப்பட்டவர்களுக்கு உணவளிப்பார்கள். உணவளிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, அல்லாஹ்வுடைய முகத்துக்காகத்தான் நாங்கள் உங்களுக்கு உணவளிக்கிறோம். லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்கூரா, உங்கள்கிட்ட இருந்து ஒரு கூலியையோ ஒரு நன்றியையோ நாங்க எதிர்பார்க்கல. என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் உனக்கு என்ன செஞ்சேனோ அதுக்கு பதில் உபகாரணமா அல்லாஹ் எனக்கு என்ன செய்வான், நன்மையை தருவான், அவன் வேலையும் முடிஞ்சிரும். நான் உன்கிட்ட ஏன் எதிர்பார்க்கணும், அவன்கிட்ட போய் எதிர்பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒதுங்கிடுவாங்க. செஞ்ச உதவியை மறந்து விடுவார்கள் என்கிற விதத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நாம் யாருக்காவது உதவி செய்தால், பெத்தவங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லி காட்டுறது தப்பு கிடையாது. கணவன் மனைவி கிட்ட சில நிராகரிப்புக்குரிய காரியத்தை பார்க்கும்போது, உன்னை நான் உங்க வாப்பா பார்த்ததை விட நான் நல்லதனமா பார்த்துக்கிட்டேன், எவ்வளவு உன்னை கவனிச்சேன் அப்படின்னு சொல்றது தப்பு கிடையாது. ஏன்னா இவர் கவனிக்கணுங்கிறது இவர் கடமை, இவர் கவனிக்கிறத அவங்க கட்டுப்படணுங்கிறதுக்காகத்தான் இவர் கவனிக்கிறார் என்பதுதான் மார்க்கம் சொல்லுது. அப்ப அதை வெளிப்படுத்துவதை தவிர வேற எந்த ஒரு நேரத்தில் ஒருவருக்கு நீங்கள் செய்த உபகரணத்தை உடன் பிறந்த அண்ணனுக்கு தம்பிக்கு செய்தாலும் சரி, வேறு நண்பனுக்கு செய்தாலும் அண்டை வீட்டாருக்கு செய்தாலும் சரி, நீங்கள் வாய் திறந்து அந்த காரியத்தை வெளிப்படுத்தி விடுவீர்களே ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அப்படி சொல்லுவதை விட நல்ல சொற்களை சொல்வது சிறந்தது. அப்படி சொல்லிட்டு போயிருங்க. தொடர்ச்சியாக சொல்லி தொந்தரவு செய்து உங்கள் அமல்களை நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எனவே இத்தகைய காரியங்களை விட்டு நாம் விலகிக் கொள்வோம் என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.